குழந்தை பிறந்தது முதல் உயர்கல்வி வரை உதவித்தொகையை தமிழ்நாடு அரசு வாரி வழங்கி வருவதாகவும், குடும்பத் தலைவிகளுக்கும் மகளிர் உரிமைத் தொகை அளித்து வாழ்வளித்து வருவதாகவும் அமைச்சர் duraimurugan தெரிவித்தார். மேலும் இந்த திட்டங்களுக்கு மத்திய அரசு ஒரு ரூபாய் கூட கொடுப்பதில்லை என்றும் குற்றம் சாட்டினார்.
குழந்தை முடிஞ்சு போச்சு, குழந்தை பெத்தாங்க, பள்ளிக்கூடத்துக்கு வருது, காலையில் சோறு போடுறீங்க, டிஃபன் போடுறீங்க, மத்தியானம் சோறு போடுறீங்க, ராத்திரிக்கும் டிஃபன் போட்டால் அவங்களுக்கு தொல்லை இல்லை பாருங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு வேலை, பெத்து போடணும். ஈண்டு புறத்தல் என் கடனே அப்படின்னு நான் புறநாட்டில் ஈண்டு புறத்தல் போடுறது இல்லையா, அதனால விட்டுலாம். எனக்கு சொல்லி கிள்ளி விட்டு கம்பவுண்டர் மாட்டுறாதீங்க நம்மளை அப்படின்னாரு. ஆக இன்றைக்கு அப்புறம் செய்கிறோமே இல்லையா? உன்னையெல்லாம் பஸ்ஸில் ஏறி உக்காந்தா சார் எந்த ஊருக்கு போகணும் நம்மளையும் பெண்களையும் நாம் அந்த ஊரை சொல்லுவோம், அந்த ஊருக்கு போகிறோம், அந்த ஊருக்கு போகிறோம். இப்போ தாய்மாரை கேட்குறேன், அம்மா எந்த ஊருக்கு போகணும்? இந்த பஸ் எந்த ஊருக்கு போகுது? இது எந்த ஊருக்கு போனால் உனக்கு என்னம்மா? எந்த ஊருக்கா போகுது இந்த பஸ்ஸு? இது கிருஷ்ணகிரி போகுது, விடு. காஜா பண்ணுமா போகுது, திருப்பி வருது ஒன்று கேட்கல. அந்த அம்மாவுக்கு ஆயிரம், அந்த பொண்ணு படிச்சிச்சு அதுக்கு ஆயிரம், இந்த பையன் மூணுன்னா நாங்கள் தான் ஹோட்டல்லாம் கேட்குறோம், அந்த பொண்ணுக்கு ஆயிரம் கொடுத்தாரு, அவனுக்கு ஆயிரம். இப்போது அந்த அம்மாவுக்கு ஆயிரம், பொண்ணுக்கு ஆயிரம், பிள்ளைக்கு ஆயிரம், காலையில் டிஃபன், மதிய சோறு, ராத்திரி இல்லை இல்லை. அப்புறம் இவ்வளவு நடத்துகிற ஒரு ஆட்சி இது வரலையும் நீங்கள் ஒரு ரூபா கொடுத்துருக்கீங்களா? இதுபடியா வாழாயா? நூற்றுக்கணக்கான பேர் செத்துட்டாயா தூத்துக்குடியில, கன்னியாகுமரியிலையோ திருநெல்வேலியோ வெள்ளம் பறந்ததுயா. பதினாறு நாட்கள் வெள்ளத்தில் இருந்தாங்கய்யா பாம்பு கடியில. மிஸ்டர் மோடி அவர்களே, நீங்கள் ஒரு நாள் வந்து அப்படி எட்டி பார்த்தது உண்டா? அப்போதான் நீங்கள் Albania, Austria, Belgium, Montenegro, Gibraltar, Malta, Bulgaria, Czechoslovakia, Denmark எல்லாம் பிரான்ஸ், ஜெர்மனி பறந்தீங்க. திடீர்னு பிளைன் வந்து டெல்லியில் இறங்கும், பிரைம் மினிஸ்டர் வந்துட்டார். இவர் நேராக ஹாங்காங் போகிறேன்னாரு. இல்லை, செலவு துணி மட்டும் எடுத்துக்கிட்டு பாரு போய் இருக்கிறார். அந்த அழுக்கு துணியை போட்டு செலவு துணி மாட்டி மாட்டி ரெண்டு பாரு போயிருக்காரு. நீங்கள் அப்படி பண்ணிட்டு எப்படி எங்களுக்கு கேட்குறீங்க? அதனால என்ன செய்யப்படும் நீங்க கேட்குறீங்க? இந்த ஆட்சியை நாங்கள் செய்கிறோம். அன்னைக்கு வந்து கேட்டிருந்தா பரவாயில்ல, இன்னைக்கு வந்து கேட்குறோம். அவர் திடீர் திடீர்னு வருது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.